அனைவருக்கும் வணக்கம். அட்சய லக்ன பத்ததி முறையில் இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய ஜாதகம்னு பார்த்தீங்கன்னா, +2 முடிச்சாச்சு, அதுக்கப்புறம் நான் என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்க. இது மாதிரி பெற்றோர்களும் மாணவர்களும் நிறைய கனவுகளுடன் இருப்பாங்க. அடுத்து நம்ம என்ன பண்ணலாம், எதை நம்ம சூஸ் பண்ணால் நம்ம கெரியருக்கு நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சில பேர்னால அந்த மாதிரி யோசிச்சு முடிவு எடுக்க முடியும். சில பேர் குழப்பமாகவே இருப்பாங்க. ஏன்னா அவங்களுக்கு ஒன்று மார்க் கம்மியாக இருக்கும், இல்லைன்னா மார்க் அதிகமாக இருக்கும். அதாவது இது எப்படி நம்ம எடுத்துக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மார்க்கு சம்மந்தப்பட்டதோ இல்லை அவங்க அவங்களுடைய எண்ணங்கள் சம்மந்தப்பட்டதோ இது கிடையாது. இது முற்றிலும் அவர்களுடைய ஜாதக அமைப்பே. அதாவது ஜாதகத்தின்படி இவர்களுக்கு எந்த துறையை தேர்ந்தெடுத்தால் சீக்கிரமாகவும் எளிதாகவும் வேலை கிடைக்கும் தான் நம்ம பார்க்கணும். எதுனாலும் படிக்கலாம், ஆனால் வேலை இல்லாமல் இப்போ எவ்வளவோ இளைஞர்கள் தட்டு தடுமாறிட்டு இருக்காங்க. அப்போது நாம் ஒரு நல்ல நிலையில இருக்கிறோம், அவங்களுக்கு ஒரு வழிகாட்டுதலாக இந்த அட்சய லக்ன பத்ததி இருக்கு. அதன்படி நம்ம பார்த்தோம்னா இந்த ஜாதகருக்கு இப்பொழுது அவருடைய பிறப்பு லக்னம் மிதுன லக்னம், நடப்பு ஏஎல்பின்னு பார்த்தீங்கன்னா கடக லக்னம், ஆயில்யம் 3 போயிட்டு இருக்கு. சரி, இந்த ஜாதகர் எப்படி இருக்காரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சந்திரன் 7ல இருக்கிறனால இவர் நண்பர்களோட பேச்சு கேட்பாங்க, நண்பர்கள் சார்ந்த எண்ணத்துல இருப்பாங்கன்னு நம்ம சொல்லலாம். அதே மாதிரி குறிப்பிட்ட புதன் 4ல இருக்கிறனால என்னதான் நண்பர்களாக இருந்தாலும் சரி, கடைசியில அம்மா சொல்றதுதான் வேத வாக்கு அப்படிங்கிற மாதிரி இந்த ஜாதகர் இருப்பாரு. அம்மா சொல் பேச்சை கேட்டு நடப்பாருன்னே நம்ம சொல்லலாம். சரி, இவர்களுடைய படிப்பு அடுத்த நிலைக்கு எப்படி இதை இவரது சூஸ் பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சுக்கிரன் எங்க இருக்காருன்னா ஏஎல்பிக்கு 3ல இருக்காரு, நல்ல இடத்துலதான் அமர்ந்திருக்காரு. அதே மாதிரி சூரியனும் ஏஎல்பிக்கு 3ல நல்ல நிலையில தான் இருக்கிறாங்க. இந்த சுக்கிரன் சூரியனோட பார்வைகளும் ஏஎல்பிக்கு 9ல வந்துட்டு இருக்கு. அப்ப நல்ல பாக்கியமான இடம்னே நம்ம சொல்லலாம். அப்ப இந்த ஜாதகருக்கு குறிப்பிட்ட ஒரு 4-5 வருஷத்துக்கு மேலேயே இவர்களுடைய கல்வி சார்ந்ததும் சரி வேலை சார்ந்ததும் சரி நன்றாக இருக்கிறது அப்படின்னு நம்ம சொல்லலாம். சரி, இவர் என்ன படிப்பை தேர்ந்தெடுத்தா இவருக்கு வேலையும் கிடைக்கும், அதே மாதிரி இவருடைய வாழ்க்கைக்கு நன்றாக அமையும் அப்படின்னு எப்படி நாம சொல்லியிருக்கோம்னா, இவர் ஐடி ரிலேட்டட், அதாவது இன்ஜினியரிங் படிப்பு இல்லாமல் ஐடி சார்ந்த படிப்புகள், டிகிரி படிப்புகள், கம்யூனிகேஷன் தொலைத்தொடர்பு படிப்புகள், பத்திரிகை துறை, மக்கள் தொடர்பு, இந்த மாதிரி துறைகளை இவரை தேர்ந்தெடுத்தா கண்டிப்பா இவர் படித்ததுக்கேற்ற வேலை இவருக்கு கிடைக்கும்னே சொல்லலாம். அது முடிவு எடுக்கிறதுக்கு ஒரு உறுதுணையாக மற்றும் இதுதான், இதை எடுத்தாதான் உங்களுக்கு சரி வரும் அப்படின்னு அடித்து சொல்லும்படியாக இந்த முறை இருக்குன்னே நம்ம சொல்லலாம். இந்த முறையை உருவாக்கிய உயர் திரு பொதுவுடை மூர்த்தி ஐயா அவர்களுக்கு எனது சிரம் தாழ்ந்த நன்றிகளும் வணக்கத்தையும் சொல்கிறேன். அதே மாதிரி ALP மாணவர்களுக்கும் ALP ஆசிரியர்களுக்கும் ALP ஜோதிடர்களுக்கும் அனைவருக்கும் எனது நன்றி. இந்த மாதிரி நம்ம வாழ்க்கைக்கு ஒவ்வொரு விஷயங்களும், இப்போ இது மாணவர்களுக்கான பதிவு, ஒவ்வொரு விஷயத்துக்கும் நம்ம ஜோதிடம் கண்டிப்பாக கை கொடுக்கும். இதை பற்றி தெரிஞ்சுக்கணும், இன்னும் நம்ம வாழ்க்கையில நம்மளே யோசிச்சு முடிவெடுக்கணும், நம்மளே பார்த்து முடிவெடுக்கணும் அப்படின்னு விருப்பப்படுறவங்க கண்டிப்பாக இந்த ஜோதிட வகுப்பு மாதந்தோறும் நடந்து கொண்டிருக்கிறது. இப்போ வருகின்ற மே 11ஆம் தேதி ஜோதிட வகுப்பு ஆரம்பமாகிறது. பொதுவுடை மூர்த்தி ஐயா அவர்கள் எடுத்துட்டு இருக்காரு.